அவங்களுக்காக நீங்க சின்ன வயசுல இருந்து இதுக்கு நம்ம ஜெபிக்கணும். நாலு காரியமும் நம்ம தியானிச்சோம். இது சின்ன பிள்ளைங்க விஷயத்துல நம்ம கவனம் செலுத்தணும். ஏன்னா அவங்க சின்ன வயசுல இருந்தே இந்த காரியத்தை நீங்க கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த காரியம் விளங்க ஆரம்பிக்கும். அவங்க ஒரு வா சக்சஸ்ஃபுல்லான வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வாங்க. அதனால ஆனா இந்த காரியம் இந்த உலகத்துல வாழ்ற எல்லாருக்குமே ரொம்ப அவசியம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் அவசியம், எனக்கும் அவசியம். சின்ன பிள்ளைங்களுக்கு தான் அப்படின்னு கிடையாது. அதனால இந்த விஷயம் எல்லாருக்குமே அவசியம். இப்ப நான்காவது காரியம் என்ன அப்படின்னா மனுஷர் தயவு. மனுஷ தயவுல அதிக அதிகமா விருத்தி அடைந்தார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, அதிக அதிகமா விருத்தி அடையணும். கொஞ்சம் கொஞ்சமா வந்து நிறைய ஜாஸ்தியா மனுஷ தயவு இவங்களுக்கு எப்பவுமே இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவேன். போற இடம்லாம் என்ன, ஒரே அவனுக்கு எல்லா இடத்துலயும் வந்து ஃபேவரா இருக்கு, எல்லா இடத்துலயும் வாய்க்குது, எல்லாருக்குமே மனுஷ தயவு உண்டா இருக்கே எப்படி அப்படின்னு நமக்கே வந்து ஆஹ் யோசிக்க முடியாத அளவுக்கு வந்து மனுஷ தயவு உண்டாகணும். அந்த காரியத்துக்காக ஜெபிக்கணும். தினமும் உங்க பிள்ளைகளுக்கோ உங்க நீங்க வெளியே போ, ஆண்டவரே எனக்கு மனுஷ தயவை உண்டாக்கித்தாங்க அப்படின்னு வந்து மனுஷ தயவை உண்டாக்கித்தாங்க அப்படின்னு வந்து கேட்க. நான் சொன்னேன்ல, அதிக அதிகமா விருத்தி அடையணும், அதுக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். வந்து மனுஷ தயவு எனக்கு உண்டாக்கித்தாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். நான் பொதுவா உங்களுக்கு நான் சொன்னேன், அதிக அதிகமா வந்து விருத்தி அடைந்தார். இந்த மாதிரி மனுஷ தயவுல வந்து அதிக அதிகமா விருத்தி அடைந்தார். மனுஷ தயவு எப்படி உண்டாகும்? ஒரு மனுஷர் நமக்கு செய்யற உதவிதான் நமக்கு தயவு. மனுஷ தயவு எப்படி உண்டாகும்? அது எப்படி அதிக அதிகமா விருத்தி அடையணும்? ஒவ்வொரு காரியமும் அதிக அதிகமா, ஞானமா இருக்கட்டும், வளர்த்தியா இருக்கட்டும், தேவ கிருபையா இருக்கட்டும், மனுஷ தயவா இருக்கட்டும், அதிக அதிகமா விருத்தி அடையணும். இன்னைக்கு மனுஷ தயவு எப்படி அதிக அதிகமா விருத்தி அடைகிறது, அது என்னது அப்படின்றத முதலாவதா நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்காக நம்ம ஜெபிக்க முடியும். யோசேப்போட வாழ்க்கையில மனுஷ தயவு வந்து அதிகமா வந்து ச- அதிகமா வந்து கிடைச்சது தெரியுமா உங்களுக்கு? யோசேப்பு பத்தி வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. யோசேப்பு அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் இருந்தான். யாக்கோபுக்கு பனிரெண்டு பிள்ளைகள், அதுல ஒருவர் தான் யோசேப்பு. யோசேப்பு தகப்பனுக்கு வந்து ரொம்ப பிரியமான ஒரு மகன். ஒரு சமயம் வந்து யாக்கோபு சொல்றாரு, உங்க அவரோட பிள்ளைகள்லாம் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி யாக்கோபு அனுப்புறாங்க. பொதுவா வந்து பெற்றோர்களுக்கு வந்து ஒருத்தர் பிள்ளை எக்ஸ்ட்ரா பிடிக்குது அப்படின்னா மற்றவங்களுக்கு அது வந்து பொறாமையை கொடுக்கும், கொஞ்சம் கோவத்தை கொண்டு வரும். அதே போலதான் வந்து யோசேப்பு மேல மற்ற பிள்ளைகளுக்கு ஒரு வருத்தமோ ஒரு கோவமோ இருந்தது. இவன் என்ன ஆஹ் பெரிய ஆளா அந்த மாதிரி அவருக்குள்ள ஒரு பொறாமையோட இருந்தது. ஆனாலும் வந்து யாக்கோபு வந்து யோசேப்பை அனுப்பி வைக்கிறாரு. அஹ் அவன் உங்களோட த உங்களோட அண்ணனை வந்து நீ பாத்துட்டு வா, அண்ணன் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அவங்க நினைச்சாங்களாம், சரி இப்பதான் நம்ம கையில வந்து யோசேப்பை மாட்டி இருக்கிறான், இவன் கொன்னுறணும் அப்படின்னு சொல்லி சகோதரர்கள்லாம் பிளான் பண்றாங்க. பாருங்க எவ்வளவு பொறாமை நிமித்தம் வந்து சகோதரர்கள் எவ்வளவு தவறா பிளான் போடுறாங்க பாருங்க. அப்ப வந்து அந்த சகோதரர்களை ஒருத்தர் இருக்கார் ரூபன் அப்படின்னு சொல்லி, அவங்க சகோதரர் அந்த பன்னிரெண்டு பேர்ல ஒருவர் ரூபன். அவர் வந்து ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஆதியாகமம் அஹ் நீங்க எடுத்து வாசிங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஓராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு, அதாவது யோசேப்பை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்திற்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய். பாருங்க, இதுதான் மனுஷ தயவுன்றது. யாருக்குமே யோசேப்பை பிடிக்காது அந்த இடத்துல. ஆனாலும் அங்க இருக்கிற ஒரு மனுஷனுக்குள்ள அவருக்கு ஒரு தயவு பாராட்டுறதுக்கு கர்த்தர் உதவி செய்வார். அதுதான் மனுஷ தயவு. யோசேப்போட வாழ்க்கையில மனுஷ தயவு இப்படிதான் செயல்பட்டுச்சு. அதிக அதிகமா விருத்தி அடையணும். ஒரே நாள்ல வந்து மனுஷ தயவு கிடையாது. வாழ்க்கை ஃபுல்லா மனுஷ தயவு நமக்கு தேவைப்படும். அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து பெருகணும். அதுதான் வந்து கர்த்தருடைய விருப்பம் கூட. அதுக்காகத்தான் நம்ம ஜெபம் பண்ணணும். அதுதான் வந்து சித்தம். இந்த யோசேப்போட வாழ்க்கையில இன்னொரு இடத்துலயும் வந்து மனுஷ தயவு வந்து அதிகமா வந்து அஹ் வந்தது. அது எங்க வந்தது அதை நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. யோசேப்பு வந்து அஹ் ஒரு இடத்திற்கு போயிடுறாரு. ஒரு இடத்துல விற்கப்படுகிறாரு. அந்த இடத்துல விற்கப்பட்டு முதலாவதா வந்து யோசேப்போட ஜீவன் பாதுகாக்கப்பட்டது. யோசேப்பை வந்து பா ஜீவன் பாதுகாக்கப்பட்டது. அவரை வந்து கொலை பண்ணணும்னு அவங்க சகோதரர்கள் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா ரூபன் மூலமா மனித தயவு கிடைத்ததுனால அவரை வந்து ஒரு குழிக்குள்ள போடுறாங்க. அவருடைய ஜீவன் பாதுகாக்கப்பட்டது. அவரை வந்து வேற ஒரு இடத்திற்கு கொண்டு போகப்படுறாரு. எகிப்திற்கு அவரை வந்து விற்கப்படுறாரு. அங்க ஒரு இடத்துல இருக்கிறாரு. அங்க அவர் செய்யாத குற்றத்திற்காக அவரை வந்து ஒரு சிறைச்சாலையில அடைக்கப்படுறார். கொஞ்சம் யோசிங்க, ஒரு ஜெயில இருக்கிற ஒரு கைதி. இப்போ யோசேப்பு ஒரு ஜெயில இருக்கிற கைதி. தவறான குற்றச்சாட்டு அவர் மேல வைக்கப்பட்டு அவர் வந்து ஜெயில கைதியா இருக்கிறாரு. அந்த இடத்துல கர்த்தருடைய தயவு எப்படி இருந்ததுன்னு பாக்குங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். பாருங்க, கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவர் மேல கிருபை கொடுத்தாரு. அதனால அவருக்கு தயவு கிடைச்சது. யார? சிறைச்சாலை அஹ் சிறைச்சாலை தலைவன் கிட்ட தயவு கிடைச்சது. இப்ப இந்த யோசேப்புக்கு தயவு கிடைச்சதுனால என்னாச்சு, மத்த இருக்கிற எல்லா கைதிகளுக்கும் இவர் வந்து தலைவனா இருந்தார். யோசேப்ப தலைவரா வைத்தாரு. அப்ப என்ன காரியம் அந்த கைதிகளோட காரியம், கைதிகளோட விஷயங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னாலும் சிறைச்சாலை தலைவன் யோசேப்பு கிட்ட தான் போய் நிக்கிறாரு. பாருங்க, ஒரு கைதிக்கு கர்த்தர் அவரோடு இருந்து அவருக்கு கிருபை கொடுத்தது, பாதுகாப்பு கிடைத்தது, மனுஷ தயவை வந்து அந்த இடத்துல கர்த்தர் உண்டு பண்ணி கொடுக்கிறாரு. அப்போ முதலாவதா நம்ம பரிசுத்தமா வாழும்போது, ஆண்டவரிடத்துல இருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவர்கிட்ட இருந்து காரியங்களை கேட்டு நம்ம செய்யும் போது நமக்கு மனுஷ தயவு உண்டா இருக்கும். மனுஷ தயவை வந்து நம்ம எதிர்பார்க்கணும். அதற்காக நம்ம ஜெபம் பண்ணணும். நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த மனுஷ தயவு ரொம்ப அவசியம். உங்க பிள்ளைகளுக்காகவும் இந்த காரியத்தை குறிச்சு நீங்க ஜெபம் பண்ணணும். ஒருவேளை நீங்க சில பேர் சொல்லுவாங்க, நமக்கு மனுஷங்க வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா, மனுஷங்க நமக்கு உதவி பண்ணணும் அப்படின்னா, மனுஷங்களை திருப்திப்படுத்தணும், அவங்களுக்கு பிரியமான காரியத்தை செய்யணும், அவங்கள வந்து எப்பவுமே ப்ளீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அவங்க வந்து நன்மை செய்வாங்க. அப்படிதான் இந்த உலக பிரகாரமா சொல்லுவாங்க. வேலை ஸ்தலத்துல கூட சொல்லுவாங்க, மனுஷ த- அவங்க வந்து நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்னா, அவங்களுக்கு நமக்கு உதவி செய்யணும் அப்படின்னா, இவங்களுக்கு நம்ம நன்மையான காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு வந்து அவங்கள ப்ளீஸ் பண்ற மாதிரி காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அவங்க வந்து நமக்கு தயவு காமிப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்முடைய வாழ்க்கையிலயும் அப்படிதான் ஆனா சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? தயவுனா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? பாருங்க, நம்ம தயவுனா என்ன? நான் சொல்ல, நம்ம ப்ளீஸ் பண்ணா தயவு கிடைக்குமா? அப்படி கிடையாது. அது எங்க வாசிங்க, நீதி நீ- நீதிமொழிகள்ல தயவு கா- தயவுனா என்ன அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை. தயனா என்ன? மனுஷ தயவுனா என்ன? ஒருத்தருக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்றது என்னோட ஆசை, விருப்பம், அது தேவை கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு நீங்க நன்மை செய்றீங்க, ஒருத்தருக்கு நீங்க உதவி செய்றீங்க, ஒருத்தர் மூலமா ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு வந்து நீங்க ப்ளீஸ் பண்ணி வாழ்றீங்க, அவருக்கு பிரியமா நீங்க வாழ்றீங்க அப்படின்னா அது வந்து அவங்க செய்ய வேண்டிய கடமைன்ற ஆயிரும். ஆனா அப்படி கிடையாது. ஒருத்தருக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்றது என்னோட ஆசை. எனக்கு ஒரு மனுஷனுக்கு உங்களை பார்த்தோன்னே உதவி செய்யணும்ன்ற ஒரு விருப்பம் வருது, அதுதான் தயை. அது கொடுக்கறது யாரு அப்படின்னா கர்த்தர். நீங்க செய்யற காரியத்தினால வந்து உங்க மனுஷனுக்கு தயவு வராது. உங்களுக்கு நீங்க செய்யற காரியத்தினால உங்களுக்கு தயவு வராது. அந்த தயவு மனுஷ கண்கள்ல தயவை வாங்கி தர்றது யாருன்னா கர்த்தர். கர்த்தர் உங்களோட இருந்தார். யோசேப்போட கர்த்தர் இருந்தனாலதான் யோசேப்புக்கு கிருபை கிடைத்தது, தேவனுடைய கிருபை கிடைத்தது. அதே மாதிரி மனுஷன் தயவுக்கு யோசேப்புக்கு உண்டாயிருச்சு. ஏன்? கர்த்தர் உங்களோட இருக்கும்போதுதான். அந்த மனுஷ தயவை யார் நமக்கு உண்டாக்கி தரணும்? கர்த்தர் தான் உண்டாக்கி தரணும். இந்த காரியத்துக்காக நான் ரொம்ப ஜெபிப்பேன் எப்பவுமே. வந்து நான் நான் வந்து காலேஜ் படிக்கும் போதும் சரி, ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, நான் வந்து எனக்கு மனுஷ தயவை உண்டாக்கித்தாங்க நான் எப்பவுமே வந்து ஜெபிக்கிறது உண்டு. உங்க பிள்ளைகளுக்கு இதே மாதிரி நடக்கும். உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கும் போதும் நீங்க இந்த மாதிரி காரியங்களை வைத்து நீங்க ஜெபம் பண்ணணும். என் பிள்ளைகளுக்கு எப்படி இப்போ இருக்கிற சூழ்நிலை உங்க சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி மனுஷ தயவு உண்டாக்கிட்டாங்க அப்படின்னா, நான் சென்னையில ஒரு இடத்துல காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நான் எப்பவுமே வந்து பஸ்ல தான் வந்து, பப்ளிக் பஸ் இருக்குல்ல, நான் அந்த பஸ்ல தான் வந்து நான் காலேஜுக்கு போவேன். அப்போ பஸ்ல கா வந்து அஹ் என் காலேஜ் வந்து நுங்கம்பாக்கம்ல இருந்தது. நான் வந்து அஹ் திருவான்மியூர்ல இருந்து நுங்கம்பாக்கம் நான் போகணும். அந்த இடத்துல இருந்து நான் நுங்கம்பாக்கம்க்கு பஸ் ஏறிட்டேன். நான் ஏறி போவேன். திரும்பி வரும்போதும் அதே மாதிரிதான். ஒரு நாள் நான் காலேஜ் முடிச்சுட்டு நான் டயர்டா, காலேஜ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ரொம்ப டயர்டா வீட்டுக்கு போகும்போது, சரி அந்த உங்களுக்கு தெரியும்ல, பஸ் பஸ்ல ஏறும்போது உங்களுக்கு வந்து அப்போ வந்து காலேஜ் படிக்கும்போது பஸ் பாஸ் கொடுப்பாங்க. அப்ப நான் பஸ் பாஸும் கையில வச்சிருக்கேன். அப்ப வந்து நான் ஏறிட்டேன். ஏறி பஸ்ல ஏறி எங்க வீட்டுக்கு போறதுக்கு நான் திருவான்மியூர்ன்ற போர்டை பார்த்து நான் ஏறிட்டேன். அங்க ஏறி நான் போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கண்டக்டர் வந்து சொல்றாங்க, நான் சொன்னாங்க, நீங்க வந்து டிக்கெட் எடுத்துட்டீங்களா அப்படின்னா, நான் பஸ் பாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. சொன்னாங்க, இந்த பஸ் பாஸை வச்சு இந்த பஸ்ல ஏறக்கூடாது, இது வந்து இந்த பஸ் பாஸுக்கு வந்து இந்த பஸ்ல ஏறக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு அப்படின்னாங்க. அப்ப எனக்கு இது தெரியாது அப்படின்னு நான் சொன்னேன்னா, அவங்க என்ன சொன்னாங்க, நியாயமா வந்து இதுக்கெல்லாம் நான் பஸ்ஸை விட்டு இறக்கி விடணும், நீ தெரியாதுன்னு சொன்னதுனால பரவாயில்ல நீ வந்து போ அப்படின்னாங்க. அப்போ வந்து நான் அந்த இடத்துல வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, பரவாயில்ல எனக்கு வந்து ஆண்டவர் வந்து தயவு பாராட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆண்டவர் நன்றி சொல்லிட்டு நான் வந்து எங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த தப்பு பண்ணல. அது.